வணக்கம். இந்த கப்பலை பற்றி சேவையை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீர்கள், அதை பற்றி தான் இப்போ கூற போகிறேன், கேளுங்கள். கூகுளில் வந்து MSC லிரிக்கான்று தட்டவும். இதுதான் நான் போன கப்பலின் பெயர். பிறகு திருப்பி வந்து அதில் பார்த்தீங்கன்னா கீழே MSCCroisieres.fr தட்டி உங்களுக்கு நீங்கள் எங்கே போக வேணுமோ அந்த இடத்தை நீங்கள் தெரிவு செய்து பதிவு செய்யவும். இந்த நான் போன கப்பல் வந்து வெனிஸிலிருந்து தொடங்கப்பட்டதால் வந்து பிரான்சிலேருந்து வெனிஸுக்கு போனான். இதுக்கு போகிற கட்டணம் வந்து இந்த கப்பலுக்குரிய சேவையோட சேர்ப்பு இல்லை. ஒரு ஆளுக்கு வந்து கிட்டத்தட்ட 700 யூரோ வரும். மற்றது வந்து நீங்கள் வெனிஸுக்கு போய்விட்டால் அங்கேருந்து கப்பல் நிற்கிற இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போகிறதுக்கு 24 யூரோ கட்டினால் அந்த கப்பல் நிற்கிற இடத்துக்கு கூட்டிக் கொண்டு போய் விடுவார்கள். மற்றது அங்கே வந்து எல்லாம் உணவு காலை மதியம் இரவு எல்லாம் இலவசம். பொழுதுபோக்கு இருக்குது, எல்லாவற்றிலையும் நீங்கள் பங்கெடுக்கலாம், குளிக்கலாம், இசை, தேகப்பயிற்சி, தியேட்டர் நிகழ்ச்சி, கைவேலை எல்லாம் உண்டு. இந்த கப்பல் நிறுத்தப்படும் இடத்துல வந்து நீங்கள் வெளியே சென்று பார்ப்பதானால் சில நேரங்களில் வந்து கட்டணம் செலுத்த வேண்டி வரும். இது வந்து 7 நாட்களுக்குரிய கப்பல். நன்றி.